பொங்கலுக்கு வேலையும் அதிகமாக இருக்கும், அதே சமயத்தில் லீவும் நிறைய கிடைக்கும். இந்த சமயத்தில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மனசில் வந்துட்டு போகும். அப்படி உங்களுக்கு வந்து எந்த விஷயங்கள் மனசில் வந்துச்சு, பழைய நினைவுகள் அப்படிங்கிறத மறக்காமல் comment ல சொல்லுங்கள். எனக்கு என்னெல்லாம் தோணுச்சு அப்படிங்கிறத நான் வந்து என்னோட memories ஐ வந்து இன்னைக்கு வந்து share பண்ணிக்க போகிறேன். இன்னைக்கு மாட்டுப் பொங்கல் ரொம்ப வந்து கோமாதாவுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். இந்த நாளில் நம்ம வந்து பிரதோஷ தினத்தில் நம்மளுடைய சிவபெருமானுக்கு உரிய அற்புதமான இந்த நாளில் இந்த உயிரினங்களை வந்து வணங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய பாக்கியம்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த அற்புத நாளில் நீங்கள் சிவன் கோவிலுக்கு மாலை வேளையில் பிரதோஷ கால நேரத்தில் போயிட்டு விளக்கு போட்டுட்டு நல்லபடியாக வேண்டிக்கிட்டு வாங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நமச்சிவாயன் வாழ்க, நாதந்தாள் வாழ்க அப்படிங்கிற அந்த நாமத்தோட நான் வந்து ஆரம்பிக்கிறேன் இந்த வீடியோ பதிவை. இது வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிதம்பரம் நடராஜர் கோவிலில் நடந்த தேரோட்டம் தான். சிவபெருமானோட ஆசை வந்து எல்லோருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். குலதெய்வத்தை வந்து வணங்குறதுக்காக காலையிலே வந்து நிலைவாசல்ல தீபம்லாம் ஏற்றிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நல்லபடியாக வந்து அந்த விளக்கும் ஏற்றியாச்சு. இது வந்து இத்தனை நாள் இத்தனை வாரம் அப்படின்னு கணக்கெல்லாம் இல்லை. மார்கழி மாதம் நான் ஃபுல்லாகவே முப்பது நாளும் வந்து தீபம் வந்து ஏற்றிட்டேன். இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம அஞ்சரை மணிக்கு விளக்கு ஏற்றலாம், இடையில வந்து நிப்பாட்ட வேணாம் அப்படிங்கிற மாதிரி மனசுல தோணுது. அது வந்து இறைவனோட அருள் தான், எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. எது நடந்தாலும் நமக்கு வந்து உடல் சோர்வு அப்படின்னா நம்ம கொஞ்ச நேரம் தூங்கிக்கலாம், நல்லா இருக்கும் அப்படின்னா நம்ம மிச்சம் விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். இதில் வந்து ஒன்றும் தவறு கிடையாது. எதையுமே வந்து நம்ம போட்டு ரொம்ப வந்து மனசை போட்டு அலட்டிக்காம ரிலாக்ஸாக வந்து மனசை வச்சுக்கிட்டாலே நம்மளுடைய ஆயுள் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஸோ இன்னைக்கு நீங்கள் யாரெல்லாம் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற கால்நடைகளுக்கு மாட்டுப் பொங்கலுக்கு நீங்கள் வந்து வண்ணம்லாம் பூசி கொம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வண்ணம் தீட்டி அதை வந்து சந்தோஷப்படுத்துறீங்க, உங்கள் வீட்டில் மாடு இருக்கா அப்படிங்கிறத comment ல சொல்லுங்கள். இன்றைக்கி நான் வந்து ஷார்ட்ஸில் நான் காலையிலே கொடுத்துருந்தேன். என்னோட கோலம் இது வந்து முதல் முறையாக நான் இப்படி வந்து வரைஞ்சி கோலம் போடுறேன், ஃபஸ்ட் டைம் போடுறேன். மார்கழி மாதத்தில் நான் வந்து சிக்கு கோலம் வந்து முதல் முறையாக ட்ரை பண்ணியிருந்தேன், அதுவும் நல்லா வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த பெண் உருவ கோலம் வந்து நான் இது வரைக்கும் போட்டதே இல்லை. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நமக்கெல்லாம் வராது. ஏன்னா ஸ்கேல் வச்சு கூட நேராக கோடு கிழிக்க கூட எனக்கு வராது. டிராயிங் நான் ரொம்ப ரொம்ப வீக்கு. சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக ட்ரை பண்ணேன். அது அது கூட சில பேர் வந்து பாராட்டி இருந்தீங்க. அதுக்கே வந்து ஒரு பெரிய மனசு வேணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை விட பெரிய பாராட்டு எங்கள் வீட்டுக்கார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாரு. இப்படிதான் வந்து இன்னைக்கு தை ரெண்டு வந்து ஸ்டார்ட் ஆச்சு நல்லபடியா. நேற்று எங்கள் வீட்டில் எப்படி வந்து நாங்கள் பொங்கல் கொண்டாடணும் அப்படிங்கிற வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். பார்க்காதவங்க பாருங்க. இன்னைக்கு வந்து மாட்டு பொங்கலுக்கு சில பேர் வந்து கன்னி தெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு அதெல்லாம் செய்வாங்க. இறந்தவங்களுக்கு வந்து நீங்கள் துணி வச்செல்லாம் படைப்பாங்க. நாங்களும் வந்து கன்னி தெய்வ வழிபாடு செய்கிறோம். ஆனால் இன்னைக்கு செய்யலை. அது வந்து ஒரு சில காரணத்தினால நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை தை அமாவாசை அன்னைக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் தள்ளி போட்டிருக்கோம். ஸோ இன்னைக்கு பண்ண முடியாதவங்க அமாவாசை, தை அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வருது, அன்னைக்கு கூட நீங்கள் செய்யலாம். ஸோ அன்னைக்கு தான் நாங்கள் வந்து நல்லா சூப்பராக வந்து பண்ண போகிறோம்.
அது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம்தான், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? வர வருஷம் வருஷம் தை பிறக்குது, ஆனால் ஒரு வழியும் பிறக்க மாட்டேங்குது அப்படின்னு சில பேருக்கு வந்து சில புலம்புகள் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து இந்த வருஷம் வந்து நல்லா தான் இருக்கு அப்படின்னு நினைப்போம். ஒரு சிலருக்கு எல்லா வருஷமும் நமக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, கடவுள் நமக்கு இது கொடுத்ததே போதும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அதுல வந்து நான் வந்து மூணாவது கேட்டகரி. எனக்கு எது வந்தாலும் ஓகே தான். ஆனால் அந்த நாளுங்கிழமை அதெல்லாம் வந்தால் அந்த ஸ்பெஷலான டேவை கண்டிப்பாக கொண்டாடிடணும். நம்ம வீட்லேயும் அந்த சந்தோஷம் வந்து இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பேன். அது வந்து பொருளாக தான் இருக்கணும்னு இல்லை. இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு கோலம், இந்த கோலம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இது வரைக்கும் நான் போட்டதே இல்லை. இந்த கோலம் போட்டதே எனக்கு காலையிலேருந்து அவ்வளோ வந்து மைண்டு ஃப்ரெஷ்ஷாகவும், இந்த கோலத்தை போய் திரும்ப திரும்ப பார்த்து ஸ்டேட்டஸ்லாம் வச்சு அதை வந்து நான் அந்த பாட்டை அதை செட் பண்ணி வச்சு அந்த பாட்டை ஒரு நூறு தடவை கேட்டிருப்பேன். எனக்கு அவ்வளோ வந்து பிடிச்சிருந்துச்சு. இந்த சந்தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்கார் வந்து இது நல்லா இருக்குன்னு சொன்னது, என் பையன் நல்லா இருக்குன்னு சொன்னது, எங்கள் அம்மா சொன்னது, இதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருந்தது. அதுவே போதும் நமக்கு. அது மாதிரி comment ல நம்ம subscriber நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது ஒரு சின்ன வார்த்தையில கூட இருக்கும். அது வந்து நம்ம அனுபவிச்சாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான். இந்த கோலத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த பூ வச்சிருப்பேன் பார்த்தீங்க, மேலே அந்த பூ மாதிரி வச்சிருப்பேன், ஒரு டிசைன் போட்டிருக்கேன்ல, அது வந்து மல்லிகைப்பூ கனகாமரம் கலந்த மாதிரி வெள்ளையும் ஆரஞ்சும் கொடுத்துருந்தேன். அதை பார்த்துட்டு எங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் வந்து கல்யாணம் ஆன புதுசுல ஸ்ரீரங்கத்தில் இருக்கும்போது அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே அவங்க வந்து அப்போ எண்ணிக்கையில தான் வந்து பூவெல்லாம் கொடுப்பாங்க. மொட்டு பத்து மொட்டு பதினஞ்சு மொட்டுலாம் கொடுப்பாங்க. இது மாதிரி முளை கணக்கெல்லாம் இல்லை, முழம்லாம் போட்டு அளந்த மாட்டாங்க. இந்த மாதிரி கொடுத்தா கூட ஒரு அவங்க யாராவது ஒரு வீட்டில் வந்து பூ வாங்கினா கூட ஒரு கன்னியாவது நம்ம பக்கத்து வீட்டில் இருக்க பொண்ணுங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நீயும் வச்சுக்கோன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் வச்சிருக்கேன், அதனால நீயும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு கல்யாணம் காட்சி இது மாதிரி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வீட்டில் வந்து அஞ்சு ரூபா தான் மொய் வைக்க முடியும் அப்படின்னா அங்கே இருக்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு ரூபா மொய் தான் வைப்பாங்களாம். ஸோ வந்து இவங்க வந்து பெரியவங்க, இவங்க சின்னவங்கன்னு நினைச்சிடக்கூடாது, எல்லாருமே வந்து சரிசமம் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அது கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமாகவும், ஒரு நல்ல விஷயத்த நம்ம தை ரெண்டாவது நாள்ல அதுவும் உயிரினங்களுக்கெல்லாம் அன்பு செலுத்துற நன்றி செலுத்துற இந்த நாள்ல வந்து நம்ம கேட்டதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி நான் காலையில ஷார்ட்ஸ்ல சொல்லியிருப்பேன், அந்த பால்கார மாமா வந்து பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டுல வந்து பால் கறந்துட்டு இருப்பாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா சீம்பால் கொடுக்கறது இதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து அப்பெல்லாம் வந்து கேட்டு தான் செய்யணும்னு இல்லை, அவங்க வந்து தானாவே வந்து செய்வாங்க. பக்கத்து அக்கம் பக்கத்துல இருக்கவங்கலாம் வந்து ஒரு உறவுக்காரங்க மாதிரி வந்து நிற்பாங்க. ஏதாவது ஒரு வீட்டுல வந்து கணவன் மனைவிக்குள்ளேயே சண்டை வந்தாலும், யோ என்னையா ரொம்ப கத்திட்டு இருக்க பொண்டாட்டிக்கிட்ட, அந்த பிள்ளை என்ன செய்யும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசி தடுத்து நைட்டு ஃபுல்லா விடிய விடிய உட்காந்து பஞ்சாயத்து பண்றதெல்லாம் நானே வந்து பார்த்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ வந்து ரொம்ப கிடையாது. ஏன்னா நம்ம யாருமே வந்து கதவை திறந்தே வைக்கிறது இல்லை, மனசையும் சேர்த்து தான் சொல்றேன். யாரையுமே நம்ம வந்து உள்ள அலோவ் பண்றதே இல்லை. நம்ம வந்து அவங்க கூட போனாலுமே அவங்களோட கேரக்டர் நமக்கு செட் ஆக மாட்டேங்குது. சரி நமக்கு வந்து இது ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு நம்ம தனிமையே விரும்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரொம்ப வந்து யார்ட்டையும் பேசுறதை வந்து குறைச்சிக்கிட்டேன். ஏன்னா நம்ம பேசினாலே சில பேருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப பிரச்சனையாகி போயிருது. நம்ம அதனால பேசாம இருந்தாலே நிறைய பிரச்சனைகளை வந்து அவாய்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறனால எல்லாமே நினைப்பாங்க இவங்க ரொம்ப திமிர் பிடிச்சவங்க, யார்ட்டையும் பேச மாட்டாங்க போல அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, என்கிட்ட பேசுறவங்கள்ட்ட நான் நல்லாவே பேசுவேன், ஜாலியாக பேசுவேன். என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குலாம் தெரியும் நான் எப்படி வந்து வாய் அடிப்பேன், எவ்வளோ வந்து இதாக பேசுவேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி ஜாலியாக தான் இருக்கிற ஆள் தான். அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவார், இவ வாயவே மூட மாட்டா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவார். ஆனால் நீங்கள் அக்கம் பக்கத்தில் வந்து கேட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப சைலண்ட்டு, அவங்களாம் யார்ட்டையும் பேச மாட்டாங்கப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு வந்து நம்ம வீட்டில் அவ்வளோ வேலை இருக்குது, நம்ம வந்து அதை பண்ணணும், சாமி கும்பிட்றோம், அதை பற்றி நினச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது எனக்கு வேற விஷயத்துல எதுலேயும் நாட்டம் இல்லை. அதே மாதிரி நான் சின்ன வயசுலேருந்தே பக்கத்து வீட்டெல்லாம் போய் உட்காந்து ஒரு டிவி பார்க்குறதோ இல்லை வந்து ஒரு பேசுகிறதோ அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா எங்களை வந்து அப்படியே வந்து பழக்கிட்டாங்க. சனி ஞாயிறுலாம் நாங்கள் வீட்டில் இருக்க மாட்டோம், டான்ஸ் கிளாஸு, டியூஷனு இந்த மாதிரி வந்து எங்கள் அப்பா வந்து அனுப்பிச்சிருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட எங்களுக்கு வந்து ரெஸ்ட்டே இருக்காது. அந்த மாதிரி போயிட்டனால தெருவில் வந்து நாங்கள் பிள்ளைங்க கூட விளாண்டது, இந்த மாதிரி வந்து பொங்கல் செலிப்ரேஷன்லாம் போய் தெருவில் போய் கலந்துக்கிட்டது இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, கிடையவே கிடையாது அதெல்லாம் சொல்ல போனால். ஸோ அதனால இப்படி நான் வளர்ந்தனால எனக்கு வந்து இதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு கூட்டத்தில் போய் கொஞ்சம் சீக்கிரம் வந்து பேச கலகலன்னு இரு அப்படின்னா டக்குன்னு வந்து எனக்கு வராது. ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நான் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த இடம் வந்து நம்ம நம்மளால வந்து சில சில நேரங்களில் கலகலப்பாகிற அளவுக்கு என்னால் வந்து இருக்க முடியும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சின்ன சின்ன memories லாம் வந்துட்டு போச்சு. அப்பா ஞாபகம் ரொம்ப அதிகமாகவே வந்துச்சு இன்னைக்கெல்லாம். நம்ம வீட்டில் பொங்கல் எப்படி கொண்டாடுவோம், அப்பா இருக்கும்போது ஒரு ட்ரெஸ் எனக்கு மட்டும் பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்து தருவாங்க, அம்மாவுக்குலாம் எடுக்க மாட்டாங்க. அம்மாவுக்கு வந்து படைக்கிறதுக்கு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ எனக்கு வந்து எடுத்து கொடுப்பாங்க. அப்பா தாத்தாலாம் எடுத்துக்க மாட்டாங்க. தாத்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, அவர் வந்து ஒரு அந்த ரெண்டு ரூபாய்க்கும் ஒரு ரூபாய்க்கும் நம்ம வந்து நின்றுட்டு கியூல நிற்கிற மாதிரி நிற்கணும். ஸோ தாத்தா வந்து அந்த காசை கொடுக்கறது எண்ணி எண்ணி கொடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து நம்ம சகஜமாக எல்லாரு கூடயும் பேசணும் பழகணும்னு ஆசை இருந்தாலுமே இப்போ இருக்க காலகட்டத்தில் யாரையும் நம்பி நம்ம சில விஷயங்களை சொல்லவும் முடியல. அது மட்டும் இல்லாமல் நம்ம நம்பிக்கையாக இருந்தாலும் நம்ம முதுகுல சில பேர் குத்திட்டு போயிடுறாங்க. நம்மளை பற்றி சில நேரங்களில் தப்பாக வந்து பேசிடுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கேட்கும்போது எதுக்கு இவங்கள்ட்டெல்லாம் பேசிக்கிட்டு நம்ம அமைதியாகவே இருந்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒதுங்கியே இருக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன அமைதி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அந்த மெச்சூரிட்டி வந்து லெவல் வந்து இருக்குது. நமக்கு வந்து வயசாக ஆக அந்த ஒரு பக்குவம் வந்திருக்கு அப்படிங்கிறத எனக்கு வந்து ஃபீல் பண்ண முடியுது. ஸோ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக மாதிரியும் அதே மாதிரி பேச வேண்டிய இடத்துல மட்டும் பேசிட்டு இவங்கள்ட்டலாம் பேசினா வேஸ்ட்டு அப்படிங்கிற இடத்துல அவாய்ட் பண்ணிட்டு போகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டெவலப் ஆயிருக்கேன். முதல்ல எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப வந்து ஆன் the ஸ்பாட்லேயே வந்து எல்லாம் சொல்லிடுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் இப்போலாம் ப்ரிப்பேராக போயிடுது. இங்கே போனால் இவங்க ரியாக்ஷன் இப்படி தான் இருக்கும், இவங்கள்ட்ட பேசினா இந்த ஆன்சர் தான் வரும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பேசணும். இல்லை நமக்கு பிடிக்காட்டியும் அந்த இடத்துல வந்து அந்த அவங்களுக்கு அவங்க கேட்குற கேள்விக்கு தலையை மட்டும் ஆட்டிட்டு எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வந்து மனசு வந்து பக்குவப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம செய்யும் போது இதெல்லாம் கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சுனாலே அடுத்தடுத்து வர வருஷங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். நமக்கே வந்து நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் வந்து செய்யணும், நம்ம வந்து அடுத்த முன்னேறத்துக்கு என்ன வழியை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணிக்கிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான வழிகள் வந்து கண்டிப்பாக பிறக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத குப்பைகள், தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நமக்கு என்ன தேவையோ என்ன விஷயங்கள் வந்து நம்ம செய்யணுமோ அதை ஆள் மனசுல போட்டு அலசி ஆராய்ஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கான ஒரு நாள் வரும், நேரம் வரும்போது டக்குன்னு அதை பிடிச்சிக்கிட்டு நம்ம அடுத்த லெவல் வந்து உயர்ந்து போயிடணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. அது மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு எப்போவுமே. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆள் மனசோட சக்தி தான் நான் முக்கியமாக சொல்லுவேன். எப்போவுமே நான் என் மனசுல சொல்கிறது அப்படிதான். நான் ரேஷன் அரிசி சாப்பிடும் போதும் ரொம்ப வந்து கஷ்டமான நிலைமையிலும் சரி, ரேஷன் அரிசி சாப்பிட்றது ரொம்ப கேவலம் நான் சொல்ல வரல. ஏன்னா நம்ம அந்த சாப்பாடெல்லாம் நான் சாப்பிட்டதில்லை. அப்படி சாப்பிட்ற சுச்சுவேஷன் வந்த போது கூட நம்ம நிலைமை இப்படியே இருக்காது, மாறிடும் அப்படிங்கிறதான் என் மனசுல எப்பவுமே நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். அப்போ எனக்கு கடவுள் நம்பிக்கை கூட கிடையாது. ஆனால் மனசை வந்து நான் ரொம்ப நம்பினேன், என்ன நான் ரொம்ப நம்பினேன், இன்னமும் நான் என்ன தான் நம்புறேன், எனக்குள்ள வந்து கடவுள் இருக்காரு அப்படிங்கிறத நான் நம்புறேன். ஸோ அதெல்லாம் வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு சுக்கிரஹோரையில் வெள்ளிக்கிழமை மாட்டுப்பொங்கல் பிரதோஷ நாளில் நல்லபடியாக வந்து மேஜிக் பாக்ஸில் என்னோட சேவிங்ஸ் பாக்ஸில் பணத்தை எடுத்து வச்சுட்டு நல்லபடியாக வந்து வேண்டிக்கிட்டேன். முருகன் முன்னாடி ஏன் வந்து இந்த பாக்ஸில் வந்து பணத்தை போட்டேன் அப்படின்னா, முருகன்கிட்ட எனக்கு ஒரு தைப்பூசத்துக்குள்ளே எனக்கு ஒரு சின்ன விஷயம் வந்து கேட்டிருக்கேன். ஒரு ரொம்ப ஒரு ஆசையாக கேட்டிருக்கேன். அவர் செய்கிறாரா இல்லையாங்கிறது அது நடக்கும்போது தான் சொல்ல முடியும். ஏன்னா நான் கேட்ட விஷயம் அந்த மாதிரி, அது தானாக வரணும், நானாக போய் எதுவும் கே வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பார்ப்போம் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சின்ன வயசு memories ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக comment இல் share பண்ணுங்கள். நன்றி.